ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 2ஆம் திருமொழி முதல் பாசுரம். இது திருநாகை பாசுரம், சௌந்தரராஜ பெருமாள். ரொம்ப அழகான பாசுரம் பாருங்க. பொன்னிவர் மேனி மரதகத்தின் பொங்கிளஞ்சோதி அகலத்து ஆரம்பின் இவர் வாயில் நல் வேதம் போதும் வேதியர் வானவர் ஆவர் தோழி என்னையும் நோக்கி என் அல்குலும் நோக்கி ஏந்திளங்கொங்கையும் நோக்குகின்றார் அன்னை என் நோக்கும் என் அஞ்சுகின்றேன் அச்சோ ஒருவர் அழகியவா. அச்சோ சாரி பொன்னிவர் மேனி மரதகத்தின் பொங்கிளஞ்சோதி அகலத்து ஆரம்பின் இவர் வாயில் நல் வேதம் போதும் வேதியர் வானவர் ஆவர் தோழி என்னையும் நோக்கி என் அல்குலும் நோக்கி ஏந்திளங்கொங்கையும் நோக்குகின்றார் அன்னை என் நோக்கும் என் அஞ்சுகின்றேன் அச்சோ ஒருவர் அழகியவா. அச்சோ ஒருவர் அழகியவா. இப்படி அழகாக ஒத்தரா அப்படின்னு அதிசயப்படுறார். கொஞ்சம் அச்சோ ஒருவர் அழகி, இத்தனை அழகாக ஒருவர் உண்டோ அப்படின்னு அதிசயப்படும்படியாக இருக்கிறார் அந்த பெருமாள் சௌந்தரராஜ பெருமாள். எப்படின்னா எப்படி இருக்கார் பாருங்க. பொன்னிவர் மேனி, அவருடைய மேனி பொன், பொன்னு அவ்வளோ தேஜஸாக இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. பொன்னிவர் மேனி மரதகத்தின் பொங்குளஞ்சோதி, அந்த உடம்புலேருந்து வர வெளிச்சமோ மரகத பச்சை பச்சை மரகத பச்சைன்னு சொல்லலாம் பாருங்க. அந்த மரகத பச்சையன் பொங்கு இளஞ்சோதி, அவரோட உடம்பு பொண்ணுக்கு ஒத்தானது. அதே சமயத்தில் அவர்கிட்ட வர தேஜஸ் இருக்கே அது மரகத பச்சை. அகலத்து ஆரம், அகலம்னா அவரோட மார்பத்தில் ஆரம் போட்டிருக்கிற மாலை ஆம் மின், அது மின்னுகின்றது. புரிஞ்சுதா? பெருமாளுடைய மேனி, அவர் பொன்னிவர் மேனி, பொன் போன்ற மேனி, ஆனால் மரகத ஒளியை வீசுகின்ற மேனி. இவர் போட்டுருக்கிற ஆரத்தில் மின்னல் அடிக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. மின். இவர் நாயில் இவர் வாயில் நல் வேதம் போதும், இவர் வாயினால் ஓதுவது நல்ல வேதம். வேதியர் வானவர் ஆவர் தோழி, வேதியர்னா வேதம் தெரிந்தவர், வானவர் தேவராவர் தோழி, இவர் தேவராக இருப்பரோ அப்படின்னு பெருமாளை பற்றியெல்லாம் சொல்லிட்டார். என்ன சொல்கிறார்? பொன்னிவர் மேனி மரதகத்தின் பொங்கிளஞ்சோதி அகலத்து ஆரம் மின்னல் இவர் வாயில் நல்வேதம் போதும் வேதியர் வானவர் ஆவர் தோழி. அவர் என்ன கூத்த சொல்கிறா பாருங்க. என்னையும் நோக்கி என் அல்குலும் நோக்கி. இந்த ஆசாமி பெரிய ஆசாமி தான் ஆனால் அவர் என்ன பண்ணார்? என்னை பார்த்தார், என் அல்குலும் நோக்கி என் இடுப்பை பார்த்தார். அதோடு நிறுத்திக்கல, ஏந்திளங்கொங்கையும் நோக்குகின்றார். என்னுடைய மார்பகத்தையும் பார்க்குறார். அதான் அர்த்தம். ஏந்திளங்கொங்கையும் நோக்குகின்றார். அன்னை என் நோக்கும் என்று அஞ்சுகின்றேன். எங்கள் அம்மா என்னை பற்றி என்ன நினச்சிப்பான்னு நான் பயப்படுறேன். எங்கள் அம்மாவோட நோக்கு, அம்மாவோட எண்ணம் என்னவாக இருக்கும் இதை பற்றி. அச்சோ ஒருவர் அழகியவா, இப்படியா ஒரு அழகான ஒரு மனிதர் இருக்க முடியும் அப்படின்னு சுந்தரராஜ பெருமாளை சொல்கிறார். என்னையும் நோக்கி என் அல்குலும் நோக்கி ஏந்திளங்கொங்கையும் நோக்குகின்றார். அன்னையன் நோக்கும் என்று அஞ்சுகின்றேன். அச்சோ ஒருவர் அழகியவா. எல்லா பாசுரமும் இப்படி அச்சோ ஒருவர் அழகியவான்னு முடியும். பாசுரம் படிக்கிறது கஷ்டம் இருக்காது, படிக்கலாமா? பொன்னிவன் மேனி மரகதத்தின் பொங்கிளஞ்சோதி அகலத்து ஆரம்பின் இவர் வாயில் நல்வேதம் மூதும் வேதியர்வானவர் ஆவர் தோழி. என்னையும் நோக்கி என் அல்குலும் நோக்கி ஏந்திளம் கொங்கையும் நோக்குகின்றார். அன்னை என் நோக்கும் என்று அஞ்சுகின்றேன். அச்சோ ஒருவர் அழகியவா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.